அன்பான dhanusu rasi நேயர்களே, இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உண்மை, உறுதி, உழைப்பு இதில் ரொம்ப தெளிவாக நேர்த்தியாக இருப்பவர்கள் dhanusu ராசிக்காரர்கள். நம்ம யார் எப்படியா இருந்தாலும் நம்ம உண்மையா இருப்போம், நம்ம உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், உறுதியா இருப்போம் அப்படிங்கிற கான்பிடென்ட் தன்மை இந்த dhanusu ராசிக்கு இது ஒரு பெரிய பலம். நம்மளை நிறைய பேர் இகழ்ந்து பேசலாம், புகழ்ந்து பேசலாம், தள்ளி விடலாம், தூக்கி எறியலாம். எது எப்படி இருந்தாலும் நம்ம கான்பிடண்டா இருந்தோம்னா நம்ம இலக்கில் சரியா இருப்போம். இது அனுபவ ரீதியாக தெரிந்து கொண்டவர்கள் dhanusu ராசிக்காரர்கள். தசாபுத்தி மட்டும் உங்களுக்கு சரியா இருந்ததுன்னா இந்த வருஷத்துல டாப்ல நீங்க வரீங்க. இந்த வருஷத்துல நீங்க இல்லாம எந்த ராசிக்காரவங்களும் ஜெயிக்க முடியாது. நீங்க இல்லாம உங்க குடும்பத்திலேயோ உங்க நண்பர்களோ உங்களோட யாரா இருக்கட்டும், அலுவலகமா இருக்கட்டும், நண்பா இருக்கட்டும், ஃப்ரெண்டா யாரா இருக்கட்டும், நீங்க இல்லாம ஜெயிக்க முடியாது. அப்ப எல்லாருக்கும் உங்க உதவி தேவை. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு கிங் மேக்கரா மகாபாரதத்தில் எப்படி கிருஷ்ணனோ அதே போல் இந்த dhanusu ராசிக்காரர்கள் இருக்க போறீர்கள். இந்த வருஷத்துடைய கிங் மேக்கர் யாரு? dhanusu ராசிக்காரர்கள். இதுவரைக்கும் தடைப்பட்ட விஷயங்கள், இன்னும் சொல்லப்போனா ஒருத்தவங்கள்ட்ட பாராட்டு வாங்கணும்னு நினைச்சிங்கல்ல, ஒருத்தவங்களுடைய அன்பை பெறணும்னு நினைச்சிங்கல்ல, ஒருத்தவங்களோட லவ், அந்த லவ்ல சக்சஸ் ஆகணும்னு நினைச்சிங்கல்ல, உன் பணத்துல ஜெயிக்கணும்னு நினைச்சிங்கல்ல, குடும்பத்துல ஜெயிக்கணும்னு நினைச்சிங்கல்ல, ஒரு வீடு கட்டி ஒரு வாடகைக்கு விட்டு வாழணும்னு நினைச்சிங்கல்ல, எல்லா நினப்பும் வெற்றி அடைய போதுங்க. சில பேருக்கு கடன்ல வீடு முழுகிடுன்ற கூட எண்ணம் வந்திருக்கும். கடன் நம்மளை அழிக்க போகுதுடா, நம்மளை வாழ்க்கையை சிதற அடிக்க போகுதுடா, குடும்பத்தையே சின்ன பின்னமாக்குதுடா, என்னடா நடக்க போகுது, ஏன்டா வாழ்றோம் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல யோசிச்சிங்கல்ல. இந்த யோசனைக்கு ஆண்டவன் பார்த்துட்டு வேண்டாம் நான் பண்றேன் அப்படின்னு கடவுள் ஹெல்ப் பண்ண போறார். யாரோ ஒருத்தவங்க மூலமா உங்க வாழ்க்கையில உயர்வு ஏற்பட போகுது. நீங்க நம்பினா நம்புங்க, நம்பலன்னா போங்க. உண்மையான விஷயம், நீங்க நம்பின தெய்வம், கும்பிட்ட சாமி உங்க வாழ்க்கையில ஏதோ ரூபத்துல ஒரு கதவை திறக்க போகுது. உங்க பண பிரச்சனைகள் தீரப்போகுது, கௌரவ பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுது. வீடை விற்க வேண்டிய நிர்பந்தம் வந்தா நல்ல வீட் நல்ல விலைக்கு வித்து எல்லா கடனையும் அடைச்சிட்டு திருப்பி அதே ஊர்ல இன்னொரு இடம் வாங்கி வீடு கட்டி வாழக்கூடிய நேரம். இல்லைன்னா பணத்தை பெருக்கி அந்த வீட்டை மீட்கக்கூடிய நேரம்.
சொல்லு போட்டு பேசிட்டான் சார் பல பேரு. வார்த்தையில நமக்கு முன்னாடி ஒரு பயிலும் பேசல, தைரியம் கிடையாது, தெம்பு கிடையாது, திராணி கிடையாது. ஆனா நம்ம இல்லாத நேரத்துல நம்மளை பத்தி நல்லா கிளி கிளின்னு பேசுறான். அந்த பேசினவனுக்கெல்லாம் அடி திருப்பி அடி கொடுக்குற நேரம், தர்ம அடி கொடுக்குற நேரம். நம்ம தர வேணாம், கடவுள் தராரு. ஏன்னா நம்மளை உயர்த்துறதுனால அவன் அடி வாங்க போறான். இப்ப அப்ப கடவுள் உங்களுக்கு நல்லது செய்ய போறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நீங்க நம்பின சாமி, கும்பிட்ட தெய்வம் உங்களுக்கு குடிய உயர்த்த போகுது. குடிய கெடுக்கல. கூட இருந்தவன் தான் குடி கெடுத்தான். உங்க குடியில இருந்த தெய்வம் உங்களை வளர வைக்க போகுது. இதுதான் உண்மை. மூணாம் இடத்துல இருந்த சனி பகவான் மார்ச் மாசம் நாலாம் இடத்துக்குள்ள வரார். அர்த்தாஷ்டம சனியா என்ட்ரி ஆகிறார். இடம் மாற்றத்தை கொடுக்கிறார். இடம் மாற்றத்தை கொடுக்கிறார். உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு இடம் மாற்றத்தை, இடத்தை வாங்கணும், இல்லை இடம் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரணும், ஒரு பூமி லாபத்தை ஏற்படுத்திக்கணும், இல்லைன்னா வெளிநாடு யோகத்தை பெறணும், வெளிநாடு டைஅப் ஏற்படுத்தணும். இந்த ஐடியில இருக்கக்கூடிய பீப்புளுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உங்க திறமைக்கு பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு வெற்றி கிடைக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்க திறமைக்கு சக்சஸ், அவார்டு, ரிவார்டு இதெல்லாம் வாங்கக்கூடிய நேரம். பாராட்டு மழை. நீங்க எல்லாம் சொல்லுங்க, பாராட்டு வேணாம், ஒண்ணு வேணாம், பணத்தை கொடுங்கடா, டேய் பணத்தை கொடுங்க அப்படி நீங்க கேட்கிற நேரம். பாராட்டெல்லாம் தூக்கி வச்சுக்கி, பணம் இல்லாததுனால தான் ஒரு நேரம் கஷ்டப்பட்டேன், அவமானப்பட்டேன், அசிங்கப்பட்டேன், வேதனைப்பட்டேன், அதனால இதெல்லாம் தூக்கி வச்சுக்கோ, எனக்கு பணம்லாம் எனக்கு வேண்டாம், இது பதவியெல்லாம் வச்சுக்கோ, ரிவார்டு அவார்டு இது வேண்டாம், பதவி கொடு, பணம் கொடு. இதுதான் இப்ப நீங்க கேட்கணும். Money mind two thousand twenty five ஃபுல்லா dhanusu rasi ஆணாக பெண்ணாக யாரா வேணா இருங்க. என் சகோதர சகோதரிகளை, நண்பர்களை, மணி மைண்டா இருங்க. நான் அன்பா ரெக்யூஸ்டா சொல்றேன். ஏன்னா பணம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம். இந்த பணம் தானே நம்ம கௌரவத்தை ஒரு நேரம் அப்படி நிலக்கொலைய வச்சது. இந்த பணத்தை கடவுள் கொடுக்குறார். மார்ச் மாசத்துக்கு பிறகு சனி கொடுக்குறார், சனி கொடுக்குறார். பக்கா பிளான் போட்டு நீங்க ஏறலாம் வாழ்க்கையில. சறுக்கல் இல்லப்பா, நம்புங்க. இறங்கு முகம் இல்லப்பா, நம்புங்க. மணி மைண்டா இருங்க. நீங்க என்ன இப்ப எல்லாரும் சொல்லுவாங்க, என்னய்யா இந்த ஆள் இப்படி சொல்றாரு, மணி மைண்டா இருக்க சொல்றாரு. ஆமா, பணம் தானுங்க உலகம். ஒரு குடும்ப தலைவன் பத்து நாள் சம்பாதிக்காம இருந்துட்டான்னா குடும்பத்துல உள்ளவங்க மதிப்பாங்களா சொல்லுங்க? மதிப்பாங்களா?
பத்து நாள், பதினோராவது நாள் எங்க உடம்பு தேவையில்லையா, ஏதோ அக்கறையாக கேட்குறாங்களே நினைக்கலாம். நீங்கள் நல்லா இருந்தால் தான் நாங்கள்லாம் கொஞ்சம் நல்லா இருக்க முடியும், அப்படி தான் கேட்பாங்க. நீங்கள் நல்லா இருந்தால் தான் நாங்கள்லாம் நல்லா இருக்க முடியும். இதுதான் சுயநல உலகம், சுயநல பூமி ஐயா தொரு. இதை தெரிஞ்சுக்கிட்டீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தனுசு ராசிக்காரவங்க இந்த உலகம் சுயநல உலகம் தெரிஞ்சுக்கிட்டீங்க. அதனால தான் இப்போ நான் சொன்னேன் மணி மைண்டாக இருங்கன்னு. நீங்கள் லைஃப்பில் அடுத்த கட்டத்தை அச்சீவ்மெண்ட் பண்ண போறீங்க. பணம் தேவை, கடவுள் கொடுக்க போறாரு. இப்போ யாருக்கிட்டையும் அதை கொடுத்துடாதீங்க, உங்களுக்காக வச்சுங்க. பணப்பிரச்சனைகள் தீரும், மனப்பிரச்சனைகள் தீரும். உங்க லைஃப்ல நெக்ஸ்ட் ஸ்டெப் சக்சஸ் மூமெண்ட்டை இந்த நேரம் கொடுக்குது. எக்காரணம் கொண்டும் கெடுதல் இல்லை, எக்காரணம் கொண்டும் பயம் தேவையில்லை, கெடுதல் தேவையில்லை. தெய்வம் உங்களுக்கு full full support, full support. நீங்க இந்த வருஷம் முழுமையா விநாயகரை வழிபாடு பண்ணுங்க, ஸ்ரீரங்கம் பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. ஒரு தடவை ஸ்ரீரங்கம் போய் பெருமாளை பார்த்துட்டு வாங்க தனுசு ராசிக்காரர்கள். ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி, கண்டிப்பா செய்யுங்க. வருஷ ஆரம்பத்திலே போயிட்டு வாங்க, ஜனவரியிலே போயிட்டு வாங்க. ரங்கநாதரை பாருங்க, ரங்கா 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 ரங்கான்னு சொல்லுங்க. ஸ்ரீரங்கமே அதிரட்டும், என்னைக்கு தோத்து போக மாட்டீங்க. உங்க வாழ்க்கையில நிறைய வெற்றி கிடைக்க போகுது தனுசு ராசிக்காரர்களே. உங்களுடைய கௌரவம் மீண்டும் வரப்போகிறது. நீங்க அதான் நான் முன்னாடியே சொன்னேன், நீங்க கும்பிட்ட சாமி உங்களை தோக்க வைக்கிறதில்ல. கடந்த காலத்துல அவமானம், கஷ்டம், வருத்தம், முழுகிடுமோன்னு வா நினைச்சோம், எல்லாம் மாறி போகுது. கடவுள் காப்பாத்துறார், உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கையை கொடுக்குறார். கல்யாண வயசுல உள்ள பிள்ளைகளுக்கு இந்த வருஷம் கல்யாணத்துக்கான யோகம், பவர்ஃபுல் யோகம், லவ் சக்சஸ் சொன்னேன். ஒரு பையன் ஒரு பொண்ணை விரும்புறான். அந்த பொண்ணு ஒரே ஒரு குவாலிஃபிகேஷன் கேட்குறா, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீ நிரந்தரமாக சம்பாதிக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், எனக்காக வாழக்கூடாது, உனக்காக நீ வாழணும்னா சந்தோஷம். பணம் தேவை, பணத்தை நிறைய சம்பாதி, அப்புறம் எங்கள் அப்பா அம்மாட்ட வந்து பொண்ணு கேளுன்னா, எங்கள் அப்பா அம்மா உனக்கு கொடுக்கறதுக்கு மாட்டேன்னு சொல்றதுக்கு அவங்கள்ட்ட காரணம் இருக்கக்கூடாது.
அப்போ நீ வந்து தகுதியான ஆளாக வந்துட்டு என்னை கேளு, எங்கள் அப்பா அம்மா தருவாங்கன்னா. நான் அவளை பாராட்டினேன். அந்த பையன் அந்த முயற்சியில் இறங்கியிருக்கிறான், வெற்றியும் பெறுவான், வெற்றியும் பெறுவான். ஏன் அப்படி நான் சொல்றேன்? அந்த பையன் dhanusu rasi. ஏன்னா முயற்சி. அவன் வந்து நீ என்ன இப்படி பேசுற, பணம் தான் உலகமா, இப்போ பாசம் இல்லையா, நான் அன்பா உன்னை பார்த்துப்பேன்னு சொன்னால் அது உங்கள் அப்பா அம்மா ஏற்றுக்க மாட்டாங்களா அப்படிலாம் அவன் கேள்வி கேட்கல, புரிஞ்சுக்கிட்டான். ரைட், உலகத்தில் பணம் தேவை, நம்ம ரெண்டு பேரும் கூட பாசமாக இருக்கலாம், நமக்கு பிறக்க போகிற பிள்ளைகிட்ட போய் நான் பாசத்தை தரேன் தம்பி, நீயா வளர்ந்துக்கு அப்படின்னா அந்த பிள்ளைக்கு சாப்பாடு, பால், மெடிசன். இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிள்ளைய வளர்க்குறதுல சாப்பாட்டுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோமோ இல்லையோ, டயப்பர் தான் நிறையா வாங்குறாங்க. ஆ வாங்குறீங்களே. அப்போ எல்லாத்துக்கும் பணம். அந்த பொண்ணு புத்திசாலித்தனமாக பேசினா, எங்கள் அப்பா அம்மா மறுக்கக்கூடாத அளவுக்கு நீ உன் தகுதியை வளர்த்துக்குன்னா ஜெயிச்சு விட்டால. இதானே உண்மை. அப்போ இந்த dhanusu ராசியில் பிறந்தவர்கள் சில சரித்திரத்தை படைக்கக்கூடியவர்கள், அதாவது சவால்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். அப்போ இந்த வருஷத்துல நீங்க நிறைய சவால்களில் ஜெயிக்க போறீங்க. உங்க ஒரு ஆஃபீஸில் உங்களுக்கு ப்ரொமோஷனே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னவனா ப்ரொமோஷன் கொடுக்க போறான். ஏன்னா தகுதியை வளர்த்துக்க போறீங்க, உங்க தகுதிக்கு கிடைக்க போகுது. சில உறவுகள் உங்களை பகையா பார்த்துருக்கலாம், அந்த உறவுகள் உங்களை இப்ப நேசிக்க போகுது. ஏன்னா தகுதியை வளர்த்துக்க போறீங்க, உங்க தகுதி உயர போகுது. தகுதிக்கு கிடைத்த லாபம் இந்த வருஷம் முழுமையா தகுதி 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 உயர்வு. dhanusu ராசிக்கு தகுதி உயர்வு. சார், வாழ்க்கையில நம்ம நல்லா இருக்கணும்னா, பெரிய ஆளாகணும்னா நம்ம தகுதி வளரணும். நமக்கு படிப்பு, நம்ம அந்தஸ்து, இது எல்லாமே நம்ம நடந்துக்கிற நடத்தையில் இருக்கும். அந்த தகுதியை கடவுள் உயர்த்தி கொடுப்பார். ஸ்ரீரங்கநாதன் உயர்த்தி கொடுப்பான், விநாயக பெருமான் உயர்த்தி கொடுப்பான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நினைச்ச விஷயங்கள்லாம் நடக்க போகுது. நீங்கள் நிச்சயமாக இந்த வருஷத்தில் கடந்த காலத்தில் நடந்த கசப்பான சம்பவங்கள் விலகி இந்த வருஷத்தில் சிறப்பான சம்பவங்கள் நடக்கும். மனசுக்கு திருப்தியாக இருப்பீங்க. மீண்டும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நான் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த Play Tamil வாயிலாக இந்த சிவஸ்ரீயுடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நல்லா இருப்பீங்க, தைரியமாயிருங்க. இந்த புத்தாண்டு தகுதியை வளர்க்கப் போகிறது, உங்கள் ஆசையை நிறைவேற்றப் போகுது. எல்லாருக்கும் முன்னாடி சிறப்பாக மாபெரும் சபையில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும்.
அதான் மாபெரும் சபையில் நடக்கக்கூடிய நேரம், உங்களுக்கு மாலைகள் விழக்கூடிய காலம். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும் தனுசு ராசி நேயர்கள்.